அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, ஸதகா Zakath, யார் அல்லாஹுவை ஈமான் கொள்ளாம Zakath கொடுக்காம இருப்பாங்களோ இவர்கள் கியாமத்து நாளையில காஃபிர்களாக எழுப்பப்படுவார்கள். யார் ஒழுங்கான முறையில் Zakath கொடுக்காம இருப்பாங்களோ, நிறைவேற்றாமல் இருப்பாங்களோ, இவர்களுடைய சொத்துக்கள், செல்வங்கள், பணங்கள் அனைத்தையும் அல்லாஹ் தங்கங்களாக வெள்ளிகளாக மாற்றி நரக நெருப்பில் போட்டு உருக்கி அந்த உருக்கப்பட்ட தங்கத்தை வெள்ளி அல்லாஹ் ஒத்தம் வைப்பான். இந்த Zakath கொடுக்காத மனிதனுக்கு ஒத்தம் வைப்பான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று ஸதகா, யார் இஹ்லாஸான முறையில் ஸதகா கொடுப்பாங்களோ அவங்களோட வாழ்நாள் அதிகரிக்கப்படும், ரிஸ்கில் அதிகமான பரக்கத்து கிடைக்கும், ஹலா கதிர் மாற்றப்படும், அல்லாஹுடைய கோபம் தணிக்கப்படும், அல்லாஹுடைய அன்பு கிடைக்கும், கெட்ட ஆபத்து, கெட்ட முசீபத்து, கெட்ட பிரச்சனையிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும், எங்களோட பணத்தை அதிகரிக்கும் ஸதகா. அன்பார்ந்தவர்களே, உண்மையான ஸதகா, உண்மையான Zakath எது தெரியுமா? இப்போ சிலவங்க அந்த மிஸ்கிங்களை கொடுப்பாங்களே, வீட்டுக்கு வர மிஸ்கிங்கள், ரோட்டில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய மிஸ்கிங்களை கொடுப்பாங்களே, இது உண்மையான ஸதகா கிடையாது. அது வந்து அவங்களோட சொத்துக்களை பணங்களை பாதுகாப்பதற்காண்டி கொடுக்கக்கூடிய ஸதகா. அதே போல் சிலவங்க Zakath கொடுக்குறாங்க 5000, 10,000, 2000, அல்லது சாமானை வாங்கி கொடுப்பாங்க. ஷாஃபி மதுகப்படி சாமானை வாங்கி கொடுத்தா Zakath செல்லுபடி ஆகாது. அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய Zakath எது தெரியுமா? ஸதகா எது தெரியுமா? தேவையான மக்களுக்கு தேவையான டைமில் கொடுக்கக்கூடிய சதக்காவை தான் அல்லாஹ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்கிறான். அதே போன்று Zakath, அந்த Zakath நாங்கள் ஒருத்தரை கொடுத்தா அதை கொண்டு அவர் முன்னேறுவார், பிரயோஜனம் அடைஞ்சிடுவார். எந்த அளவுக்குண்டா, ஒரு ஆட்டா வாங்க சொல்லி கொடுக்குறோம், அல்லது ஒரு கடை போடுறதை சொல்லி கொடுக்குறோம், அல்லது வியாபாரத்தில் முன்னேறுவதற்கான சொல்லி கொடுக்குறோம், அதை கொண்டு அவர் நல்ல வியாபாரத்தில் முன்னேறுவார். அதுலேயும் ஜக்காத்தில் ஆக மெயின் வந்து குடும்ப உறவுகளில் யாரெல்லாம் கஷ்டவாளிகளாக இருக்கிறாங்களோ அவங்கள தேடணும். தேடி போட்டு என்னோட முழு ஜக்காத்தையும் அவருக்கு கொடுக்கணும், அவரை முன்னேற்றணும். இதுதான் உண்மையான Zakath. அன்பார்ந்தவர்களே, ஒரு முறை ஒரு மனிதன் சதக்கா கொடுக்க ரெடியாகி பகலையில் கொடுக்காம நைட்டில் கொடுத்தா யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி நைட்டில் கொடுக்க ரெடியானார். இப்போ நைட்டில் தேடி கொண்டு போகிறார்.
தேடி கொண்டு போய்த்து பார்த்தா ஒரு பெண்மணியை காண்றார். ஒரு பெண்மணியை காண்றாரு. அந்த சதக்கா அந்த பெண்மணியை கொடுத்துட்டு வாரார். மறுநாள் கேள்விப்படுகிறது, ஒரு விபச்சாரிக்கு சதக்கா கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் கவலை வருது. ரெண்டா நாளும் இவர் சதக்கா கொடுக்க போகிறார். பெய்த்து ஒரு ஆண்ட கையில் சதக்காவை கொடுத்து போட்டு வாரார். ரெண்டா நாளும் கேள்விப்படுகிறது, ஒரு பணக்காரனுக்கு யாரோ சதக்கா கொடுத்து போட்டு பெய்த்திருக்கிறாரு. இப்போ இவர் கவலை, ரெண்டாவது நாளும் ஒரு பணக்காரனுக்கு சதக்கா கொடுத்துட்டேனே. இப்போ மூன்றாவது நாள் இவர் சதக்கா கொடுக்க போகிறார். போய் ஒரு மனிதனுக்கு சதக்காவை கொடுத்துட்டு வாரார். மறுநாள் கேள்விப்படுகிறது, ஒரு கள்ளனுக்கு சதக்கா கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த மனிதனுக்கு சரியான கவலை, நான் கொடுத்த 3 சதக்காவும் வேஸ்ட் ஆகிட்டே, அநியாயமாக போயிட்டேன்னு சொல்லி இவருக்கு ஒரு கவலை. இவரோட கனவுல காட்டப்படுது எப்படி என்றா, நீங்கள் கொடுத்த சதக்கா அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்பட்டு விட்டது. அந்த சதக்காவின் மூலமாக 3 பேர்களும் மாற்றம் அடைந்துட்டாங்க. எந்த அளவுக்குண்டா, நீங்கள் முதலாவது கொடுத்த பெண்மணி ஒரு விபச்சாரி. நீங்கள் சதக்கா கொடுத்ததோட பணத்துக்காக வேண்டி விபச்சாரம் செய்ய போகல, அன்றோட விபச்சாரத்தை விட்டுட்டார். ரெண்டாவது, நீங்கள் பணக்காரனுக்கு சதக்கா கொடுத்தீங்களே, இவ்வளோ காலமாக அந்த பணக்காரன் சதக்காவே தர்மமே செய்யாமல் இருந்தார். நீங்கள் கொடுத்ததும் ரோசம் வந்துட்டு அதற்கு பின்னால் அவர் சதக்கா கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். மூணாவது, நீங்கள் ஒரு கள்ளனுக்கு நீங்கள் சதக்கா கொடுத்தீங்க. அந்த கள்ளன் பணத்துக்காக வேண்டி சாப்பாட்டுக்காக வேண்டி களவெடுத்து கொண்டிருந்தார். நீங்கள் கொடுத்த பணத்தை கொண்டு அவர் வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் உங்களோட சதக்கா கபூல் செய்யப்பட்டு விட்டது. அன்பார்ந்தவர்களே, உங்களோட வாழ்நாள் அதிகரிக்கப்பட வேண்டுமா? ரிசுக்கள் அதிகமான பரக்கத்து கிடைக்கணுமா? அல்லாஹுடைய அன்பு வேணுமா? உங்களோட பணங்கள் செல்வங்கள் அதிகரிக்கப்பட வேணுமா? அதிகமாக சதக்காக்களை கொடுங்கோ, ஜக்காத்தை கணக்கு பார்த்து ஒழுங்காக கொடுங்கோ, எல்லாமே கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ்.